வணக்கம் நண்பர்களே. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குது. அதிமுகவில் கூட்டணி குறித்து இழுபறி, பாஜகவில் கூட்டணி குறித்தான லிஸ்ட்டு வந்து ரெடி. இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, தேமுதிகவையும் பாமகவையும் பாஜகவில் இணைக்கிற வேலையில் தீவிரமாக பாஜக ஈடுபட்டு இருக்கிறாங்க. தேமுதிகவுக்கு ஆல்ரெடி ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு இன்னும் 2 நாட்களில் தெரிஞ்சுவிடும். அவசர ஆலோசனை கூட்டம் வந்து தேமுதிக வந்து நடத்த இருக்கிறாங்க. மாவட்ட செயலாளர் கூட்டத்திலையும் ஒரு ஒருமனதாக தீர்மானத்தையும் நிறைவேற்றி பாஜகவில் இணையணும்னு அவங்க விருப்பப்படுறதாகவும் தகவல் வெளியாக இருக்குன்னு ஏற்கனவே சென்ற வீடியோவில் சொல்லியிருந்தோம். இந்த சூழலில் பாமக தேமுதிக பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற ஒரு யோசனை, ஒரு கருத்து கணிப்பில் ஒரு பெரும்பாலான கருத்து கணிப்பு வந்து தேமுதிகவும் பாமகவும் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால்தான் அவர்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். அது தேமுதிகவும் இருந்தாலும் சரி பாமகவும் இருந்தாலும் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பாஜக, இந்த இருவரும் கட்சிகளும் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் அவருடைய எதிர்காலம் நல்லா இருக்கும்னு மக்கள் கருத்தாகவும் இருக்கிறது. இந்த செய்தி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி உள்ளாகக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் பார்க்கப்படுகிறது. பாஜக அதிமுகவுக்கு தண்ணி காட்டுறாங்க. ஏன்னா ஏற்கனவே அதிமுகவை சுக்குநூறாக உடைத்து போட்டிருக்கிறாங்க, பாஜக தான் உடைச்சி போட்டிருக்குதுன்னு சொல்லப்படுறாங்க. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய கடுப்புலையும் இருக்கிறாரு. அதிமுகவில் இன்னும் கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்கிறாங்க, நிர்வாகிகள்லாம் தேர்வு பண்ணி ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஒரு தெளிவான முடிவு வந்து அதிமுகவில் இன்னும் எட்டப்படவில்லை. ஒரு இழுபறியான சூழலே நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பாஜக தேமுதிகவையும் பாமகவையும் பாஜகவில் இணைக்கிற மிகப்பெரிய கட்டமைப்பு ஒரு லிஸ்ட்டை வந்து ரெடி பண்ணி ஒரு வேட்பாளர் லிஸ்ட்டையும் தயார் பண்ணக்கூடிய ஒரு சூழலை பாஜக ரெடி ஆகிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா விரைவில் சென்னை வரக்கூடிய மோடி அவர்கள் அந்த மேடையிலே கூட்டணி கட்சி தலைவர்களை மேடையில் மோடி அவர்கள் அறிமுகப்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறார். இதுதான் புதிய செய்தி. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு 7 சீட்டும், தேமுதிகவுக்கு 5 சீட்டும், ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வந்து 3 சீட்டும், டிடிவி தினகரனுக்கு 2 சீட்டும், இப்படி சீட்டுகளை ஒதுக்கி, அதாவது தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி.கே. வாசனுக்கு 1 சீட்டும், இப்படின்னு சீட்டுகளை ஒதுக்கி ஒரு உத்தேச பட்டியலை பாஜக தயார் பண்ணியிருக்கிறாங்க. விரைவில் அதை வெளியிடுவதற்கும் தயாராக இருக்கிறார்கள். இந்த சூழலில் வேட்பாளர்கள் பட்டியலை பாஜக வெளியிட்டாங்கன்னா அதிமுக நிலை என்னவாக இருக்கும்? மிகப்பெரிய சோக நிலை தான் அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்க போகிறோம். அந்த நிலை வந்து வரணும் அப்படின்னா அதிமுகவில் இன்னும் பேச்சுவார்த்தையை தொடங்கலைன்னா அது இன்னும் மோசமான நிலைக்கு தான் போகும் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. பாஜக விரைவில் ஏன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா 2-3 நாட்களுக்கு முன்பு சென்னைக்கு வந்து அமித்ஷா அவர்கள் வந்தார். அதன் பிறகு மோடி வரப்போகிறாரு. ஸோ இதெல்லாம் ஒரு கண்ணோட்டம் தான். ஒரு யார் யார் என்ன நிலையில் இருக்கிறாங்க, யார் என்ன எதிர்பார்க்குறாங்கிறத லிஸ்ட் எடுக்கிறதுக்கு தான் ஒரு முதற்கட்ட ஆய்வாக அண்ணாமலை வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் யாருக்கும் தெரியாத ஒரு சூழலாக அண்ணாமலை வந்து காய் நகர்த்துறாரு. இதை விரைவில் வந்து ஒரு பாஜகவில் உத்தேச பட்டியலை தயார் பண்ணிட்டாங்க. அந்த உத்தேச பட்டியலுங்கிறது 98.58% தயாரான சூழல் தான். அது ஒரு உத்தேச பட்டியல் தானே தவிர அது ஒரு இறுதியான பட்டியல் தான் இருக்க வெளியிட போகிறாங்கன்ற ஒரு தகவலும் வெளியாக இருக்கிறது. 100% அது லிஸ்ட் வந்து தயாராக இருக்கணும்னா யாரெல்லாம் முன்கூட்டியே அந்த கூட்டணிக்குள்ளே வரணுன்ற தயாராக இருக்கிறாங்களோ விரைவில் வந்துருங்க அப்படிங்கிறது தான் அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. யார் யாருடன் கூட்டணி வைப்பார்கள்? பாமகவும் தேமுதிகவும் பாஜகவில் கூட்டணி வைத்தால் தான் அவர்களுக்கு எதிர்காலம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம் யாருடன் கூட்டணி வைப்பார்கள் என்று. நன்றி, வணக்கம்.